Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது 10th standard English prose 3 வந்து empowered women navigating the world. இந்த லெசனில் இருக்கிற paragraph question தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 2 மார்க் கொஸ்டின் வந்து பார்த்துட்டோம். இப்போ வந்து paragraph question ஃபர்ஸ்ட்டும் செகண்டும் வந்து பார்க்கலாம். இதில் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நிறைய எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. நல்லா இந்த கொஸ்டினை வந்து படிச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Highlight the factors responsible for the all women Indian Navy crew to carry out the expedition அப்படின்னு கேட்குறாங்க. என்னென்ன ஃபேக்டர்ஸ்லாம் வந்து ஹைலைட் பண்ணி ரெஸ்பான்சிபிளாக இருந்தது இவங்களோட பயணத்திற்கு அப்படின்னு கேட்குறாங்க. இதோட தீம் பாருங்க, factors responsible for all women Indian Navy crew to carry out the expedition. இதில் இந்தந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் வந்து ரெஸ்பான்சிபிளாக வந்து இருந்திருக்கு. அதெல்லாம் இந்த பேராகிராஃப்ல நம்ம பார்க்கலாம். ரெஸ்பான்சிபிள் ஸ்பெல்லிங் வந்து படிச்சுக்கோங்க. RES respon PON ponsible SIBLE responsible for all women Indian Navy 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 crew CREW to carry out their expedition. Expedition அது பயணம்னு அர்த்தம். EXXPEP expedition DID tion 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 expedition. The voyage Navika Sagar Parikrama was a project organized by the Indian government. அதாவது இந்த பயணம், த வாயேஜ்ன்றது என்னதுன்னா பயணம் அர்த்தம். இது என்னதுன்னா நாவிகா சாகர் பரிக்ரமா. இது அப்படின்னா என்னன்னா இது வந்து ஒரு ப்ராஜெக்டோட நேம், இந்தியன் கவர்மெண்டோட ப்ராஜெக்டோட நேம். அப்படின்னா என்னதுன்னா இந்திய கடற்படையில ஒரு முயற்சி. அதாவது பெண் அதிகாரிகள் வந்து INSV Tarini இந்த பாய்மர கப்பல் மூலமா வந்து உலக வந்து சுற்றி வர்றது தான் இதோட நோக்கம். இதோட பேர் பாருங்க, நாவிகா சாகர் பரிக்ரமா ப்ராஜெக்ட். இதோட நேம் இது, இந்த ப்ராஜெக்டோட நேம் இது. இதோட ஸ்பெல்லிங் படிச்சுங்க, NAVIKA Navika, Navika Sagar CSAGAR Sagar Parikrama PARI Parikrama KRAMA Krama Parikrama was a project organised by the Indian government. Indian கவர்மெண்ட்னால வந்து இது வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க இதை. The main aim was to achieve the national policy to empower women to attain the full potential. அதாவது இதோட மெயின் எய்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பாக வந்து பெண் அதிகாரிகள்ல வந்து திறமையா இருக்காங்கல்ல, அவங்கள வந்து கடல் சார்ந்த செயல்பாடுகள்ல எந்த ஒரு பேதமும் பார்க்காம, ஆண் பெண் பேதமும் பார்க்காம சமத்துவத்தோடு வந்து உலகத்துக்கு வந்து சுற்றி வர்றது தான் இதோட எய்முன்னு வந்து சொல்றாங்க. இதுதான் வந்து அந்த நேஷனல் பாலிசியோட வந்து இதுவே கொள்கையே இதுதான்.
இதோட ஸ்பெல்லிங் படிச்சுங்க. National policy, NATIONAL, national policy, POLICY, policy. Empower spelling படிச்சுங்க. EMM power, POWER, empower. Potential, POTEN potential, TIAL shall, potential. It promoted the ocean sailing activities in the Navy and depicted the government of India's thrust for Nari Shakti. அதாவது it promoted the ocean sailing. இது வந்து எதை வந்து ப்ரொமோட் பண்ணுதுன்னா ஓஷன்ல வந்து செயில் பண்றது, கடல்ல நம்ம வந்து போறது அந்த ஆக்டிவிட்டீஸை. இந்த navy and depicted the government India's thrust where Nari Shakti. அதாவது உமன் நரி சக்தின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா உமனோட பவரை வந்து காட்டுதுன்னு அர்த்தம். உமன்ஸோட பவரை வந்து இந்த ப்ராஜெக்ட் மூலமா வந்து நமக்கு காமிச்சிருக்காங்க. The voyage was aimed to showcase the Make in India initiative. அதாவது இந்த பயணத்தோட இவங்களோட பெண்களோட இந்த பயணத்தோட எய்ம் பார்த்தீங்கன்னா வந்து இனிஷியேட்டிவா வந்து இருந்திருக்கு. அவங்களோட டேலண்ட்டை வந்து வெளி வந்து கொண்டு வர்றதுக்காக இந்தியா வந்து அதை வந்து மேக் பண்ணி கொண்டு வந்திருக்கு. Hence, the sailboat INSV Tarini was built indigenously. The special feature அதாவது இந்த sailboat வந்து INS Tarini வந்து எங்க யார் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்கன்னா வந்து இந்தியாலே வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க அதை. The special features of this sailboat is that it encourages the use of environment friendly non-conventional renewable energy sources such as wind. It collected and updated meteorological department. அதாவது இந்த செயில் போட் வந்து உள்நாட்டிலே வந்து தயாரிச்சிருக்காங்க. நம்ம நாட்டிலே வந்து தயாரிக்கப்பட்டது தான் இந்த செயில் போட்டு. அதிலாட இதோட ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இது எதெல்லாம் என்கரேஜஸ் பண்ணிருக்குன்னா வந்து என்விரான்மெண்ட்லி பார்த்தீங்கன்னா வந்து அதாவது சுற்றுச்சூழலுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியா வந்து இருக்கும். அதாவது ரினியூவபிள் எனர்ஜியா வந்து இருக்கும். அதாவது புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலங்கள் மூலமா வந்து தயாரிக்கப்பட்டது தான் இந்த கப்பல். இது வந்து காற்று, அதாவது காற்று மூலமா வந்து தயாரிச்சிருக்காங்க. காற்றுக்கு வந்து எந்த வித மாசுபாடும் இல்லாம வந்து இது வந்து இருக்கும். இட் வந்து எதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணுனா வந்து மெட்டீரியோலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து வெதர் கண்டிஷன், அந்த இடத்துல என்னென்ன சூழ்நிலை வந்து நிலவுது அப்படின்றத பத்தி வந்து எல்லாமே வந்து அப்டேட் பண்ணி வந்து கொடுக்கும் இந்த கப்பல். It also collected data for monitoring marine pollution on high seas. இது வேற என்னெல்லாம் கலெக்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து மானிட்டர் மரைன் பொல்யூஷன், அதாவது கடல்ல மாசுபாடு இருக்கா, ஹை சீஸ்ல வந்து எதனா வந்து ப்ராப்ளம் இருக்கா அப்படின்றத வந்து மானிட்டர் பண்ணி இவங்களுக்கு வந்து கொடுக்கும். இந்த அளவுக்கு வந்து ஃபீச்சர்ஸ்லாம் வந்து இந்த கப்பல்ல வந்து இருக்கு. These are factors responsible for the all women Indian Navy crew. அதாவது இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே வந்து ஒரு ரெஸ்பான்சிபிளா இருந்திருக்கு இந்த இந்தியன் நேவில வந்து இந்த குழு வந்து பெண்கள் குழு வந்து பயணம் பண்றதுக்கு இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே ஒரு ரெஸ்பான்சிபிளா இருந்து இவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. To carry out the expedition, அதாவது இந்த பயணம் பண்றதுக்கு வந்து இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே ரெஸ்பான்சிபிளா இருந்து இந்த பயணத்தை வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து ஆக்கியிருக்கு. இதோட மாரல் பாருங்க. There is no limit to what they can accomplish as women. அதாவது உமன் பண்றதுக்கு வந்து எந்த ஒரு லிமிட்டும் கிடையாது அவங்களோட அச்சீவ் பண்றதுக்கு. அவங்களால நினைச்சா எல்லா விஷயத்தையும் வந்து சாதிக்க முடியும் அப்படின்னு வந்து இதுல சொல்லியிருக்காங்க. இந்த உமன்ஸ் குழு வந்து இந்த அளவுக்கு வந்து இந்த பயணத்தை வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து பண்ணி முடிச்சிருக்காங்க. இதை பத்தி தான் இந்த பேராகிராஃப்ல வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின் வந்து write in detail about the selection and training process which the crew underwent. அதாவது டீடைல் அபவுட் இந்த செலெக்ஷன், இவங்க இந்த குழுல வந்து பயணம் பண்ணாங்க பாத்தீங்களா, அவங்கள வந்து எப்படி வந்து செலக்ட் பண்ணாங்க, அதோட ட்ரைனிங் ப்ராசஸ் என்ன அப்படின்றத பத்தி இந்த பேராகிராஃப்ல வந்து கேக்குறாங்க. இதோட தீம் பாருங்க, selection and training of the crew members. இவங்கள தீம், இதோட தீம் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அந்த செலக்ட் பண்ணாங்க அந்த க்ரூ மெம்பர்ஸ் வந்து அப்படின்னு சொல்லி எழுதுறோம். The all women Indian Navy crew underwent some theoretical courses on navigation, communication and weather prediction. அதாவது ஃபர்ஸ்ட் இந்த உமன் வந்து தியரட்டிக்கலாவே வந்து சில கோர்சஸ் வந்து பண்ணிருக்கணுமா. Communication and weather prediction, weather communication இருக்கணும், அதுக்கப்புறம் வெதர் வந்து எப்படி வந்து ப்ரிடிக்ட் பண்றது நேவிகேஷன்ல, இந்த கோர்சஸ் எல்லாமே அவங்க வந்து உமன்ஸ் வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து in addition they were also trained to repair things and to deal with emergencies in tactical aspects. அதுக்கப்புறம் அடிஷ்னலாக என்ன பண்ணிருக்கணும்னா வந்து இவங்க வந்து ட்ரெயின் ஆயிருக்கணும். அதாவது திடீர்னு ஏதாச்சும் ஒரு ரிப்பேர் வந்துட்டா அதை வந்து எப்படி வந்து சரி செய்யறது, எப்படி டீல் பண்றது, அந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல அவங்க எப்படி வந்து கடந்து வர்றது, இந்த ஆஸ்பெக்ட்லாம் வந்து அவங்க வந்து கண்டிப்பா வந்து தெரிஞ்சு வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. They underwent basic sail training courses in Mumbai at the Indian Naval Waterman Ship Training Centre. அதாவது இவங்க வந்து பேசிக்கான ட்ரைனிங் கோர்சஸ் வந்து செயில் ட்ரைனிங் கோர்சஸை எங்க பண்ணிருக்காங்கன்னா வந்து மும்பைல Indian naval waterman ship training சென்டர்ல வந்து அதை வந்து முடிச்சிருக்கணுமா. And various schools in the Southern Naval Base in Kochi. அதுக்கப்புறம் இதை வந்து நிறைய வேற வேற ஸ்கூல்ஸ்லாம் வந்து சதர்ன் நாவல் பேஸ் கொச்சியில் இந்த மாதிரி ட்ரைனிங் சென்டர்லேயும் வந்து இந்த கோர்ஸ் வந்து இவங்க இதெல்லாம் படித்து முடிச்சு தெரிஞ்சிருக்கணுங்க. அதுக்கப்புறம் they also sailed on INSV Mhadei to Mauritius and back and also to Cape Town. They also அது இல்லாமல் இவங்க வந்து செயில் பண்ணியிருக்கணும் போட்டை வந்துன்னு சொல்கிறாங்க. ஐஎன்எஸ்வியில் வந்து மாதேயிலேருந்து டு மொரிஷியஸ் வரலும் வந்து அவங்க வந்து போயிட்டு வந்திருக்கணுமா. இந்த ட்ரைனிங்கும் வந்து இவங்க முடிச்சிருக்கணுமா. அடுத்தது வந்து they were trained for almost 3 years to prepare for voyage. இவங்க வந்து 3 வருஷமா பார்த்து இந்த ட்ரைனிங் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த பயணம் பண்றதுக்காக இந்த ட்ரைனிங்லாம் வந்து அவங்க வந்து எடுத்திருக்காங்க. The boat was old, it had minor repairs and leaks. அந்த போட் வந்து அதாவது ரொம்ப பழமையான போட்டாக இருந்தால் அதில் மைனர் ரிப்பேர்ஸ் அண்ட் லீக்ஸ் இருந்தாலும் அதை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கணும், அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்கணும். The trip was a tutorial for them. இந்த ட்ரிப் வந்து அவங்களுக்கு வந்து டுட்டோரியலாகவும் வந்து அமைஞ்சிருக்கு. And how to manage food, water, electricity etcetera. இது எல்லாமே வந்து அவங்க வந்து அந்த ட்ரிப்ல வந்து மேனேஜ் பண்ணியிருக்கணும். ஃபுட்டு, வாட்டர், எலக்ட்ரிசிட்டி எல்லாமே அவங்க வந்து அந்த ட்ரிப்ல எப்படி மேனேஜ் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கணும். During the big voyage, out of the 30 women who had applied, 6 were shortlisted based on the little survival skills they showcased. அதாவது இந்த பயணத்துல இவங்க இதெல்லாம் பண்ணியிருக்காங்க பாத்தீங்களா? இதுல பாத்தீங்கன்னா வந்து எத்தனை பேர் வந்து பண்ணியிருக்காங்களா, அப்ளை பண்ணியிருக்காங்களா வந்து டியூரிங் இந்த வாயேஜ்ல 30 உமன் வந்து இதுல ஃபர்ஸ்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க 30 உமனு. அதுல வந்து 6 பேர் தான் வந்து 6 பேர் தான் வந்து ஷார்ட் லிஸ்டட் ஆயிட்டு இதுல வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. அவங்களோட ஸ்கில்ல வந்து ஷோகேஸ் பண்ணி வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. நம்ம வந்து சாதாரணமா சொல்லிடுறோம் இவ்வளவு பேர் பயணம் பண்ணாங்க அப்படின்ட்டு. ஆனா அவங்க வந்து இதுலலாம் வந்து இந்த இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி இதெல்லாம் வந்து தெரிஞ்ச பிறகுதான் வந்து அவங்க வந்து 30 பேருல வந்து பாத்தீங்கன்னா 6 பேர் தான் வந்து செலக்ட் ஆகி அவங்களோட திறமையை வந்து காமிச்சு வந்து இதுல வந்து பயணம் பண்ணியிருக்காங்க. The crew was mentored by Commander Dilip Donde. இந்த crew வந்து யார் வந்து மென்டரா வந்து இருக்காங்கன்னா கமாண்டர் திலீப் டோண்டே. அவர் தான் வந்து மென்டரா வந்து இந்த இதெல்லாம் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இவங்களை வந்து அந்த இதுக்கு வந்து அமைச்சிருக்காரு. மாரல் பாருங்க, hard work and training are the formula for success. இவங்களோட ஹார்ட் ஒர்க்கும் இந்த ட்ரைனிங்கும் தான் வந்து இவங்களோட ஃபார்முலாவா இருந்து அவங்களோட சக்சஸுக்கு வந்து ஒரு ஃபார்முலா இருந்து அவங்களோட பயணத்தை வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து முடிச்சிருக்கு, உதவியா இருந்திருக்கு.
இந்த லெசன் ஃபுல்லாவே வந்து அவங்களோட அந்த பெண்கள் குழு வந்து கப்பல்ல வந்து பயணம் பண்ணதை பத்தி தான் வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல பார்த்தீங்கன்னா வந்து என்னென்ன ஃபேக்டர்ஸ்லாம் வந்து ரெஸ்பான்சிபிளா இருந்து அவங்களோட பயணத்தை சக்சீட் ஆகிறதுக்கு உதவியா இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி வந்து நடந்திருக்கு அப்படின்றத இந்த கொஸ்டின் செகண்ட் கொஸ்டின்ல வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து இந்த மாதிரியான கோர்சஸ் வந்து படிச்சிருக்காங்க, நிறைய ஷிப்ல ட்ரைன் பண்ணி அவங்க வந்து அதுல வந்து என்னென்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணி அதுல வந்து என்ன கத்துக்கிட்டாங்களோ அதை வச்சுதான் வந்து இவங்க வந்து இந்த டீம்ல வந்து 30 பேர்ல வந்து 6 பேரை வந்து செலக்ட் பண்ணி வந்து இந்த வாயேஜுக்கு வந்து அவங்க அமைச்சிருக்காங்க. இதுல இவ்வளவு வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இருக்கு. இதுதான் இந்த ரெண்டு கொஸ்டின்ல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு கொஸ்டின்ல வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். செகண்டும் வந்து படிச்சுக்கோங்க. நீங்க வந்து இந்த கொஸ்டினை வந்து ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஒரு கதை. இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இதை தான் சொல்லியிருக்காங்க, செகண்ட்ல வந்து இதுதான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் ஸ்பெல்லிங்லாம் கொஞ்சம் படிச்சுக்கிட்டு நீங்க 2-3 தடவை எழுதி பார்த்தீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து ஈஸியா வந்து மனப்பாடம் ஆயிடும். எக்ஸாம்ல ஆனுவல் எக்ஸாம் வரல மறக்காம இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறப்ப நல்லா புரிஞ்சு படிங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாவே மறக்காம இருக்கும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.